மாணவர்கள் தங்களுடைய பட்டப்படிப்பை முடிச்சுவிட்டு வெளியே வர்றாங்க. ஆனா அவங்களுக்கு கிடைக்கிறதெல்லாம் எட்டாயிரம் பத்தாயிரம் சம்பளத்துக்கு உண்டான வேலைகள் மட்டுமே. சரி, இதை விட்டுட்டு நல்ல வேலைக்கு பார்க்கலாம், நல்ல வேலைக்கு முயற்சி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா இருக்கிற வேலையும் போயிருது. இந்த நிலைமையில தான் தமிழக இளைஞர்கள் இருக்கிறாங்க. ஆனா அந்த இளைஞனை படிப்பதற்காக அவங்க அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. அப்பா கடன் வாங்குறார், அம்மா தன்னுடைய நகையை அடமானம் வைக்கிறாங்க. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு லட்சங்கள்ல செலவு செய்து அவனை படிக்க வச்சிருக்காங்க. ஆனா கடைசியில அவன் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த லட்சங்கள்ல செலவு செய்ததுக்கு உண்டான பலன் அங்க ஒண்ணுமே இருக்கிறது இல்ல. ஒரு மாணவன் தன்னுடைய கல்லூரி வாழ்க்கையை முடிக்கிற வரைக்கும் தான் கொஞ்சம் சந்தோஷமாக கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறான். முடிச்சதுக்கு அப்புறம் நிறைய கடமைகள் அவனை வந்து அடைகிறது. ஒரு நல்ல வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும், அப்பா அம்மா நல்லபடியா பாத்துக்கணும், வீடு வாங்கணும், வாங்கின கடன் எல்லாத்தையும் அடைக்கணும், பின்னர் திருமண வாழ்க்கை, குடும்பத்தை ஓட்டணும், இந்த மாதிரி நிறைய கடமைகள் இருக்கு. இந்த கடமைகள்லாம் செய்யணும் அப்படின்னா அவனுக்கு ஒரு நல்ல காசு வேணும். காசு வேணும்னா ஒரு நல்ல வேலை கையில இருக்கணும். ஆனா நல்ல வேலை கையில இருக்கிறது இல்ல. இதற்கெல்லாம் காரணம் கல்வி வியாபாரமாகி விட்டது. நூறு சதவீதத்துல வெறும் இருபது சதவீதம் தான் நம்மளுடைய தமிழக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புல முன்னுரிமை கொடுக்கறாங்க. மிச்சம் எண்பது சதவீதம் கொடுக்கறது இல்ல. இது நம்ம தமிழ்நாடு, வாழ்ற மக்கள் நம்ம தமிழ் மக்கள். ஆனா நம்மளுக்கே இங்க முன்னுரிமை கொடுக்கறது இல்லைங்கிறது மிகவும் ஒரு கண்டனத்துக்குரியது. நம்ம தமிழ் இளைஞர்கள்கிட்ட உழைப்பு இருக்கு, முயற்சி இருக்கு, திறமை இருக்கு. ஆனா இது மட்டும் பத்தாது. அரசியல் விருப்பமும் சரியான திட்டமிடலும் தான் ஒரு நல்ல வேலைப்பு வாய்ப்பாக்கு கொடுக்கும். ஒரு இளைஞன், நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். தமிழ்நாடு கல்வியில் சிறந்த ஒரு மாநிலம், தம் கல்வியில் சிறந்த ஒரு மாநிலம். ஆனா படிச்ச இளைஞன் ஏன் கதவு கதவாக போய் நிற்க வேண்டும் வேலைக்காக? இந்த கேள்விக்கு யார்கிட்டையும் பதில் இல்லை. ஆனா ஒரு இளைஞன் கதவு கதவாக போய் நின்னான் அப்படின்னா அவன் வேலை ஒன்றும் பிச்சை கேட்கல, அவனுடைய உரிமையை கேட்கறான். அவன் உரிமையை கொடுக்கணும், அவனுக்கு ஒரு வேலை கொடுக்கணும், நல்ல வேலை கொடுக்கணும் அப்படின்னு கூறி இந்த நல்ல வாய்ப்பை எனக்கு அளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.
யூடியூப்ல போட்டுருக்கிறீங்களா? ஆமாங்க. இல்ல அது.